ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை குட்டி vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் 7 மணிக்கு எடுத்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி காலையில் நான் சிம்பிளாக இந்த கோலம் தான் நான் போட்டிருந்தேன். இன்றைக்கி சனிக்கிழமை என் பொண்ணுக்கு ஸ்கூலு, பையனுக்கு லீவு. அதனால் காலையில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக இட்லியும் கார சட்னியும் செஞ்சுருந்தேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி காலையில் 7:45க்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. அவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா துணியெல்லாம் துவைக்கிறதுக்காக ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் ஊற வைக்க மாட்டேன், ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டேன். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து நம்ம ஹீட்ரு போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம துவைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து குளிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நேரத்தையும் நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். அதுக்கப்புறமா நான் துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுட்டேன். அதுக்கப்புறமா குளிச்சுட்டு நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளான இந்த சேரீ தான் கட்டியிருந்தேன், ரெட் கலர் சேரீ. இன்றைக்கி தைக்க வேண்டிய ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ப்ளவுஸ் தான் நான் தைக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் தைக்க போகிறது கிடையாது. இன்றைக்கி சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை 2 நாளும் தைக்க வேண்டிய ப்ளவுஸை வந்து நான் காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸ் எல்லாமே தைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா எங்கள் கிராமத்தில் கொடுத்த ப்ளவுஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஓவர் ஆயிரும். அதுக்கப்புறமா என்னோட ப்ளவுஸ் வேற தைக்கணும். அதுக்கு இன்னும் நான் ப்ளவுஸ் கூட நான் எடுக்கவே இல்லை. இன்றைக்கி ஈவினிங் தான் நான் கடைக்கு போயிட்டு அந்த சேரீ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பொங்கலுக்கு வந்து எனக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. அந்த சேரீயோட பார்டர் பார்த்தீங்கன்னா லைட் காப்பர் கலரில் இருக்கும். அதனால் அந்த ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா சண்டே ஈவினிங் தான் என்னோட ப்ளவுஸை நான் தைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிராமத்து கஸ்டமருக்கு வந்து தச்சு முடித்து கொக்கியெல்லாம் வச்சு கணக்கு பார்த்து யார் யாருக்கு என்னென்ன ப்ளவுஸ் எவ்வளோ ப்ரைஸ் தரணுங்கிறத ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். திங்கக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா நானும் என்னோட சிஸ்டரும் திண்டுக்கல்ல ஒரு மேரேஜ் நடக்குது, அங்கே தான் நாங்கள் கிளம்ப போகிறோம். என்னோட பசங்களுக்கு லீவு கிடையாது, அவங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. என்னோட ஹஸ்பண்டுக்குமே லீவு இல்லை, அதனால அவங்களுமே மேரேஜுக்கு வந்து வர முடியாது. நானும் என்னோட சிஸ்டரும் மட்டும்தான் போகிறோம். அங்கே போயிட்டு இந்த தச்ச ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட மாமியாருமே அங்கே வந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட நான் வந்து கொடுத்துருவேன். அவங்க எந்தெந்த கஸ்டமர்கிட்ட கொடுக்கணுங்கிறத விவரத்தை சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களே கொடுத்துருவாங்க. அப்புறம் திங்கக்கிழமைக்கு மேலே, அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி மதியானத்துக்கு மேலே தான் உள்ளூர் கஸ்டமர், ஆன்லைன் கஸ்டமர் இவங்க எல்லாருக்குமே நான் தைக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறமா ஒரு சில சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களோட ஹோம் டூர் வந்து போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இப்போதைக்கு போட முடியாது. பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு மேலே என்னோட ஹோம் டூர் வந்து கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். ஆனால் மாடி வந்து சூப்பராக இருக்கும், அதையுமே ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த பதிவை வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட இந்த குட்டி விலாக் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.